நீர் ஆதாரத்தை அதிகரிக்க 1168 கோடி ரூபாய் நிதியில் நுண்ணீர் பாசன திட்டம் செயல்படுத்தப்படும் என்று தமிழக அரசின் வேளாண் பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. சட்டப்பேரவையில் வேளாண் பட்ஜெட்டை தாக்கல் செய்துள்ள அமைச்சர் MRK Panneerselvam 3 லட்சம் ஏக்கரில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் என்று தெரிவித்தார்.
நீர் ஆதாரத்தை சிக்கனமாக பயன்படுத்தி நீர் பயன்பாட்டு திறனை 40 முதல் 60% வரை அதிகரிக்க சொட்டு நீர் தெளிப்பு, சொட்டு நீர் தெளிப்பு நீர் பாசனங்களை உள்ளடக்கிய நுண்ணீர் பாசன திட்டம் ஊக்குவிக்கப்படும். இதன் மூலம் உர பயன்பாட்டு திறன் அதிகரிக்கப்பட்டு உரங்கள் வீணாவது தடுக்கப்படுவதோடு களைகள் கட்டுப்படுத்தப்பட்டு பணியாட்களின் தேவையும் கணிசமாக குறைந்து உற்பத்தி அதிகரிக்கிறது. 2025-26 ஆண்டில் 3 லட்சம் ஏக்கரில் ரூபாய் 1168 கோடி நிதி ஒதுக்கீட்டில் 1,30,000 உழவர்கள் பயன்பெறும் வகையில் நுண்ணீர் பாசன அமைப்புகள் நிறுவப்படும்.
தமிழக அரசு தாக்கல் செய்துள்ள வேளாண் பட்ஜெட் விவசாயிகளை ஏமாற்றும் வகையில் இருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். வேளாண் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட பிறகு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், கடந்த 4 ஆண்டுகளில் விவசாயிகளுக்கு பயன் தரும் எந்த திட்டமும் அறிவிக்கப்படவில்லை என்று தெரிவித்தார். வேளாண் சாகுபடி பரப்பு அதிகரிக்கப்படும் என்று கடந்த பட்ஜெட் உரைகளில் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் வேளாண் சாகுபடி குறைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
திராவிட முன்னேற்ற கழக விவசாயிகளை ஏமாற்றுவதில் வல்லவர்கள் என்பதற்கு பொருத்தமான உதாரணமான திரு ஸ்டாலின் மாடல் ஆட்சியில் தான் விவசாய பட்ஜெட். இதுதான் விவசாய பட்ஜெட். இந்த 1.75 மணி நேரம் வேளாண் பட்ஜெட்டில் வாசித்தில் விவசாயிகளுக்கு நன்மை என்று பார்க்கின்ற பொழுது எதுவுமே கிடைக்கப்பெறாது, ஏமாற்றம் தான் அளிக்கிறது. இதையெல்லாம் ஆண்டுதோறும் சாகுபடி பரப்பு குறைந்து வருகிறதே தவிர திமுக ஆட்சி குறைந்து எதுவுமே சாகுபடி செய்தவுடைய பரப்பு அதிகரிக்கலை.
தமிழக சட்டசபையில் தாக்கல் செய்யப்பட்ட வேளாண் பட்ஜெட்டுக்கு தஞ்சாவூர் விவசாயிகள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். கரும்புக்கு ஊக்கத்தொகை, இயற்கை வேளாண் விவசாயத்திற்கு மானியம், 100 விவசாயிகளை வெளிநாடு அழைத்து செல்லும் திட்டம் உட்பட பல்வேறு முக்கிய அம்சங்கள் இருப்பதாக தெரிவித்துள்ள விவசாயிகள், வேளாண் கடன் தள்ளுபடி தொடர்பாக எந்தவொரு அறிவிப்பும் வெளியாகாதது வருத்தம் தருவதாக கூறியுள்ளனர்.
63,000 மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட 22 நெல் நவீன சேகரிப்பு மையங்கள்ங்கிறத நாங்கள் வரவேற்கிறோம். நெல் சாகுபடிக்கு அவங்க இன்னைக்கு வந்து நிறைய நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறதும், இன்னைக்கு செயற்கை நுண்ணறிவு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வளர்ந்துகிட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலையில சீனாவுக்கும் வியட்நாமுக்கும் அதே மாதிரி ஜப்பானுக்கும் விவசாயிகளை அழைச்சிட்டு போற அந்த திட்டங்கள் எல்லாம் இந்த பட்ஜெட்ல இடம்பெற்றிருக்கு. அதையும் நாங்கள் வரவேற்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.